திருச்சியில் பசுமை விகடன் நடத்தும் அக்ரி எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஏழு முதல் ஒன்பது வரை திருச்சி கலையரங்கத்தில் நடைபெறுகிறது.
தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த விழாவில அந்த கட்சியோட தலைவர் விஜய், அந்த கட்சியோட தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் aadhavarjuna, அப்புறம் முன்னாள் தேர்தல் வியூக வகுப்பாளர் Prasanth kishore, அதாவது ஜன்சுராஜ் கட்சியோட இப்போ ஜன்சுராஜ் அப்படிங்கிற கட்சியோட நிறுவனர் Prasanth kishore அவங்க எல்லாம் கலந்துகிட்டு இருந்தாங்க. இந்த விழாவை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சி TVK கட்சி இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு ஓராண்டே இருக்கிற நிலைமையில இந்த கட்சி அடுத்து எப்படி பயணிக்க போகுதுன்னு அடுத்த கட்ட அப்டேட்ஸ் கொடுக்கக்கூடியதா இந்த ஈவெண்ட் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த கட்சியை பத்தி நிறைய விஷயங்கள் தகவல்களா வெளியே பேசப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னா கட்சிக்குள்ள நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பவர் சென்டர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க. அதாவது ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறாரு, ஆஹ் இன்னொரு பக்கம் பொதுச் செயலாளர் ஆனந்த் இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் புதுசா இப்ப ஜாயின் பண்ண aadhavarjuna அவர் இருக்கிறாரு. சோ இவங்களுக்கு எல்லாம் இவங்களுக்கு இடையில எல்லாம் முரண்பாடுகள் இருக்கு, இவங்களுக்குள்ள கோஷ்டி பூசல் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வெளியே பேசப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. சோ அந்த பேசப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் அந்த கட்சி தரப்புல பதில் அளிக்கக்கூடிய வகையில இந்த நிகழ்வு, இந்த விழா அப்படிங்கிறது இருந்துச்சு. சோ இந்த விழாவில ஓவராலா என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டுச்சு, மறைமுகமா என்னென்ன விஷயங்கள் உணர்த்தப்பட்டுச்சு, குறிப்பா பார்த்தோம்னா இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் கூட்டணியை பத்தி அதிகமா பேசிட்டு இருக்கிறாங்க. அதிமுக கூட தான் கூட்டணி போக போறாங்க, இல்ல தனிச்சுதான் போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. சோ அதுக்கான விடையுமே இந்த நிகழ்வுல கிடைச்ச மாதிரி தெரிஞ்சிருச்சு. சோ ஓவராலா இந்த நிகழ்வுல என்ன நடந்துச்சு, இந்த நிகழ்வுல பேசப்பட்ட விஷயங்கள் மூலமா நாம என்னென்ன விஷயங்களை புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகளுக்கு இடையில முரண்பாடுகள் இல்ல, கோஷ்டி பூசல் இல்ல அப்படிங்கிறத தெரியப்படுத்துற மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க வாண்டடாவே பண்ணியிருந்தாங்க. சோ அந்த விஷயங்கள் தான் இப்ப இந்த விழாவோட மிக முக்கியமான ஹைலைட்டான விஷயங்களாகவும் இருந்துச்சு. என்ன அப்படின்னா இந்த கட்சிக்குள்ள ஆனந்த் அவர்கள், பொதுச் செயலாளர் ஆனந்த் இருக்கிறார்ல, அவர் ரொம்ப காலமாவே இந்த விஜய் மக்கள் இயக்கத்தை நிர்வகிச்சுட்டு இருந்தாரு. கட்சியா மாறினதுக்கு அப்புறம் இந்த கட்சியோட பொதுச் செயலாளராகவும் இருக்கிறாரு. அதே மாதிரி விஜய் கட்சி தொடங்குறதுக்கான திட்டத்துல ஆரம்பிச்சதுல இருந்து விஜய் கூட அந்த அவருக்கான வியூகங்களை வகுத்து கொடுக்கறதுக்காக ஜான் ஆரோக்கியசாமி அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தோம்னா சமீபத்துல aadhavarjuna அவர்கள் முன்னாடி வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்தார், துணை பொதுச் செயலாளராக இருந்தாரு. அங்க இருந்து வெளியேற்றப்பட்டது இல்ல வெளியேறின பிறகு இங்க தவேகேல வந்து இணைஞ்சாரு. இணைந்த உடனே தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் அப்படின்னு அவருக்கு பதவியும் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த மூணு பேர் இருக்கிறாங்க இல்லையா, அந்த மூணு பேர்ல ரெண்டு பேர் மிக முக்கியமான நிர்வாகிகள். ஜான் ஆரோக்கியசாமி பிஹைண்ட் the சீன்ஸ்ல இருந்து வேலை பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நபர். இந்த மூணு பேருக்கு இடையில முரண்பாடுகள் இருக்கு. குறிப்பா வந்து பார்த்தோம்னா புதுசா கட்சிக்குள்ள நிர்வாகிகள் வர வர ஆனந்த் அவர்களுக்கான முக்கியத்துவம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள்லாம் வெளியே அடிபட்டுக்கிட்டு இருந்துச்சு. சோ இதை போக்குற வகையில, அப்படி இல்லை அப்படிங்கிறத காட்டுற வகையில நிறைய விஷயங்களை வந்து செஞ்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, குறிப்பா வந்து பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு விஜய் மேடைக்கு வர்றார். பத்து மணிக்கு நிகழ்ச்சி திட்டமிடப்பட்டிருந்துச்சு. சரியா பத்து ஐந்து மணிக்கு Prasanth kishore, ஆனந்த், அப்புறம் வந்து aadhavarjuna இவங்களோட எல்லாம் விஜய் மேடைக்கு வந்துடுறாரு. மேடைக்கு வந்த உடனே மேடைக்கு பக்கத்துல தான் ஒரு பேனர்ல வந்து கையெழுத்து போடாரு. என்ன பேனர் அப்படின்னா, அந்த கெட் அவுட் பேனர் அப்படின்னு வச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஒருத்தர் பாட இன்னொருத்தர் ஆட, திரைமறைவுல கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு மக்களோட உரிமைகளை, தமிழக மக்களோட உரிமைகளை இருட்டடிப்பு செய்யறீங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசையும் மாநில அரசையும் மறைமுகமா சாடுற மாதிரி ஒரு பேனர் வச்சிருந்தாங்க. அதுல குறிப்பா பார்த்தோம்னா மும்மொழி கொள்கைக்கு எதிரான விஷயங்களும் பெண்கள் பாதுகாப்பு வலுப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இடம்பெற்றிருந்துச்சு. சோ இதுக்கு எதிராக இருக்கிறவங்களை வந்து கெட் அவுட் கேம்பெயின் அப்படிங்கிற ஒன்னை வந்து விஜய் வந்து தொடங்கி வச்சிருந்தாரு. அதாவது அதுல கையெழுத்து ஒரு கையெழுத்து இயக்கத்தோட தொடங்கி வச்சிருந்தாரு. முதல் கையெழுத்தா விஜய் வந்து அதுல கையெழுத்து இட்டிருந்தாரு. பேனர்ல விஜய் முதல்ல கையெழுத்து இட்ட உடனே ரெண்டாவதா அவருக்கு அப்புறம் கையெழுத்திட்டது பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் தான். சோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த மேடை அந்த பேனர்ல கையெழுத்திட்டு கீழே மேடைக்கு கீழே முதல் வரிசையில வந்து இருக்கைகள் அமைச்சிருந்தாங்க. அதுலதான் விஜய், Prasanth kishore, aadhavarjuna உட்பட முக்கிய நிர்வாகிகள் அத்தனை பேருமே அமர்ந்திருந்தாங்க. சோ அந்த முதல் வரிசையிலுமே பார்த்தோம் அப்படின்னா விஜய்க்கு பக்கத்துலதான் ஆனந்த் வந்து அமர்ந்திருந்தாரு. ஆனந்துக்கு அடுத்துதான் வந்து பிரசாந்த் கிஷோரே அமர்ந்திருந்தாரு. aadhavarjuna வை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அந்த இருக்கையோட அந்த இடது ஓரத்துலதான் வந்து aadhavarjuna வந்து அமர்ந்திருந்தாரு. இது இதுவே ஒரு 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 மெசேஜா தான் வந்து பார்க்கப்பட்டுச்சு. மேடையில பார்த்தோம்னா மேடையில அத்தனை மாவட்ட செயலாளர்களையும் மேடை ஏற்றிருந்தாங்க. இது வரைக்கும் தொண்ணூத்தி அஞ்சு மாவட்ட செயலாளர்கள் அறிவிச்சிருக்காங்க. அந்த தொண்ணூத்தி அஞ்சு மாவட்ட செயலாளர்களையும் மேடையில ஏற்றிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த மாவட்ட செயலாளருக்கு முன்னாடி முக்கியமான இருக்கையில முக்கியமான நிர்வாகிகள் எல்லாம் அமர்ந்திருந்தாங்க. விஜய் பக்கத்துல Prasanth kishore சிறப்பு விருந்தினரா வந்திருந்தாரு, அவர் அமர்ந்திருந்தாரு. அவருக்கு பக்கத்துல ஆனந்த் அமர்ந்திருந்தாரு. சோ அங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா ஆதவ் அர்ஜுன் வந்து அந்த மேடையில இடது ஓரத்துல கடைசிக்கு முந்தின இருக்கையில தான் ஆதவ் அர்ஜுன் அமர்ந்திருந்தாரு. அதே மாதிரி சமீபத்துல ஆதவ் அர்ஜுனா இணைந்த போது கட்சியில இணைந்த சிடிஆர் நிர்மல்குமார் அவருக்கு வந்து ஐடி விங்ல முக்கியமான பொறுப்பு கொடுத்திருக்காங்களே, அவருமே பார்த்தோம்னா வலது ஓரத்துல இருந்து கடைசிக்கு முந்தின சீட்ல தான் அவரும் வந்திருந்தாரு. அதாவது புதுசா யார் கட்சிக்குள்ள வந்தாலும் பழைய நிர்வாகிகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படும், புதுசா வந்தவங்களுக்கு சிறப்பு கவனிப்பு எதுவுமே இருக்காது அப்படிங்கிறத வெளிப்படுத்துற வகையில, ஒரு மெசேஜா சொல்ற வகையில, கன்வே பண்ற வகையில தான் இந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பிளான் பண்ணி பக்காவா பண்ணப்பட்டிருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா aadhavarjuna வந்து சிறப்புரை ஆற்றியிருந்தாரு. சோ aadhavarjuna ஆற்றின உரையில பார்த்தோம் அப்படின்னா மேடையில இருந்த எல்லாரையோட பேரையும் சொல்லி அவர்களே அவர்களேன்னு சொல்லி வணக்கம் சொல்லி ஆரம்பிச்சிருப்பாரு. மேடையில ஜான் ஆரோக்கியசாமி இல்ல, ஆனாலுமே ஜான் ஆரோக்கியசாமியோட பேரை aadhavarjuna குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. என்னோட நண்பரும் ஆஹ் கட்சியோட வியூக வகுப்பாளருமான ஜான் ஆரோக்கியசாமி அவர்களே அப்படின்னு சொல்லி அவரும் பேசியிருந்தாரு. சோ இது மூலமா aadhavarjuna ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரா இருந்திருக்கிறாரு, ஜான் ஆரோக்கியசாமி இன்னொரு வியூக வகுப்பாளரா இருக்காரு. அப்படிங்கிறப்போ ரெண்டு பேருக்கும் இடையில கிளாஸ் இருக்கும், முரண்பாடுகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டு இருந்த சமயத்துல இப்படி aadhavarjuna ஜான் ஆரோக்கியசாமியை குறிப்பிட்டு பேசினதும் மிக முக்கியமான செய்தி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே மாதிரிதான் aadhavarjuna பேசும்போது பொதுச் செயலாளர் ஆனந்த் அவரை பத்தியுமே குறிப்பிட்டு வந்து பேசியிருந்தாரு. அதாவது வந்து இன்னைக்கு காலையில நாலு மணி வரைக்குமே ஆனந்தன் இங்கதான் இருந்தாரு, இங்க இருந்து எல்லா பணிகளையும் பார்த்துட்டு இருந்தாரு. ஆஹ் நாலு மணிக்கு திரும்ப போயிட்டு திரும்ப ஆறு மணிக்கு ரிட்டர்ன் வந்தாரு, அந்த அளவுக்கு கடினமா உழைக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவரையுமே குறிப்பிட்டு வந்து பேசியிருந்தாரு. சோ இந்த விஷயங்கள் மூலமா இந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணப்பட்ட விஷயமாகட்டும், ஆதவ் பேசும்போது குறிப்பிட்ட விஷயங்களாகட்டும், ஆதவ் வெளிப்படையாவே கூட சொன்னாரு, எங்களுக்குள்ள ஏதோ முரண்பாடுகள் இருக்கு, ஏதோ கோஷ்டி பூசல் இருக்கிறதெல்லாம் பேசுறாங்க, அப்படி இதெல்லாம் கிளப்பி விட்டுறப்பட தகவல் தான் அப்படின்னு சொல்லி இதை வெளிப்படையாவே பேசியிருந்தாரு. ஸோ இதன் மூலமா பார்த்தோம் அப்படின்னா வெளியே வந்து ஒரு தகவல் பேசப்படுது இல்லையா, அது உண்மை இல்லை அப்படிங்கிறத இவங்க தரப்புல விளக்குற வகையில இந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்பவே பிளான் பண்ணி வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனா பிரச்சனைகள் இருக்கா இல்லையா, நிஜமாவே முரண்பாடுகள் இருக்கா, கோஷ்டி பூசல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் காலப்போக்குல இந்த கட்சியோட இன்னும் ஆக்டிவா செயல்பட ஆரம்பிக்கும் போது நமக்கு வந்து தெரிய வந்துடும் அப்படிங்கிறதான் நிதர்சனம். ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயத்துக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மிக முக்கியமான விஷயம் தேவைக்கு யாரு கூட கூட்டணி போறாங்க இல்ல தனிச்சு நிக்கிறாங்களா அப்படிங்கிற விஷயம் தான் கடந்த சில நாட்களா ரொம்பவே வந்து அதிகமா பேசப்பட்டு இருக்கு. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவும் தவேகவை தங்கள் கூட கூட்டணிக்கு இணைச்சுக்கிறதுக்கு ரொம்பவே தயாரா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளியாகிக்கிட்டே இருந்துச்சு.
இந்த மாதிரியான பேச்சுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி, அதாவது நாங்க கூட்டணி எல்லாம் போக போறது இல்ல, தனிச்சுதான் போக போறோம் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் வெளிப்படுத்துற மாதிரியான விஷயங்களையும் வந்து தங்களோட பேச்சுகள்ல இந்த முக்கியமான நிர்வாகிகள் தலைவர்கள் வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதாவது Vijay தன்னோட ஸ்பீச்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பிக்கும் போதே இங்கிலீஷ்ல பிரசாந்த் கிஷோருக்காக இங்கிலீஷ் புரியல அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து ஆரம்பிச்சிருப்பாரு. அப்படியே வந்து நாங்க வந்து ஒரு முதன்மை சக்தியா தமிழ்நாட்டுல வளர்ந்துட்டு வரோம் அப்படின்னு தான் சொல்லி ஆரம்பிச்சிருப்பாரு. அதே மாதிரி aadhavarjuna பேசும்போது பார்த்தோம்னா நாற்பது ஐம்பது எம்எல்ஏ சீட் வாங்குறதுக்காக நாங்க வரல, நாங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி Prasanth kishore பேசும்போதுமே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் திரும்பியும் தமிழ்நாட்டுக்கு வந்து உங்க முன்னாடி தமிழ்லேயே நன்றி உரை சொல்லலாம் அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி அவர் பேசும்போதுமே தமிழக வெற்றி கழகத்தை ஒரு மாற்று சக்தியா ஒரு புதிய சக்தியா முன்னிறுத்தி தான் அவருமே பேசினாரு. இந்த ஈவெண்ட்லயுமே நீங்க பேசினதுலயுமே பார்த்தோம் அப்படின்னா பாஜக விட திமுகவை ஒருபடி அதிகமாகவே எதிர்த்தாங்க. குறிப்பா வந்து வாரிசு அரசியல் அப்படிங்கிறத பத்தி பிரசாந்த் கிஷோரும் பேசியிருந்தாரு, ஆதவ் அர்ஜுனாவும் பேசியிருந்தாரு. aadhavarjuna பேசும்போது சிறப்பான ஒருத்தர் முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு நான் பேசுறேன்ல, அதுக்கப்புறம் நிறைய நெருக்கடிகள் வந்துச்சு. அந்த நெருக்கடியான சூழல்ல தான் தலைவர் கிட்ட இருந்து எனக்கு அழைப்பே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி Vijay கிட்ட இருந்து ஆதவுக்கு எப்ப அழைப்பு வந்தது அப்படிங்கிறத பத்தி பேசியிருந்தாரு. அதே மாதிரி Prasanth kishore பேசும்போதுமே நீங்களாம் வாரிசு அரசியல் அவ்வளவு சீரியஸா எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க, ஆனா நீங்க ஒண்ணு யோசிச்சு பாருங்களேன், கபில் தேவோட பையனும் கவாஸ்கரோட பையனும் தான் கிரிக்கெட் ஆடணும்னு இருந்திருந்தா ஒரு சச்சினோ ஒரு தோனியோ நமக்கு கிடைச்சிருப்பாங்களா அப்படின்னு வந்து வாரிசு அரசியலுக்கு ஒரு உதாரணம் சொல்லி பேசியிருந்தாரு. அதே மாதிரி இந்த வாரிசு அரசியல் அப்படிங்கிற அந்த லைன்ல இருந்து அடுத்து ஊழல் அப்படிங்கிற லைனையுமே எல்லாருமே தொட்டுட்டு போனாங்க. குறிப்பா aadhavarjuna பேசும்போது மேலை நாடுகள்ல எல்லாம் பார்த்தோம்னா வளர்ச்சி திட்டங்கள்லாம் கொண்டு வருவாங்க, அந்த வளர்ச்சி திட்டங்கள்ல ஊழல் பண்ணுவாங்க, ஏதோ ஒரு வளர்ச்சி இருக்கும். ஆனா இங்க பார்த்தோம் அப்படின்னா கடனை தான் வாங்கி வாங்கி கடன்லையும் ஊழல் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. அதே மாதிரி Prasanth kishore பேசும்போதும் மற்ற மாநிலங்களை ஒப்பிடுகிற தமிழ்நாடு ரொம்ப பெரிய அளவுல வளர்ந்துருக்கு, ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஊழல்லையுமே நம்ம கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு ஊழல்ல ஊறி போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி மூணு விஷயங்களை அவர் குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு. மணல் கொள்ளையை பத்தி பேசியிருந்தாரு, அப்புறம் சாதிய வன்முறைகளை பத்தி பேசியிருந்தாரு, அப்புறம் வாரிசு அரசியல். இந்த மூணு விஷயங்களையும் தமிழக அரசியல இருந்து அகற்றணும், அதுக்கான சக்தியா தமிழக வெற்றி கழகம் இருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிட்டு Prasanth kishore பேசியிருந்தாரு. அதே மாதிரி Vijay பேசும்போதுமே மும்மொழி கொள்கை பிரச்சனை இருக்கு இல்லையா, அதை குறிப்பிட்டு பாஜக திமுக ரெண்டு கட்சியுமே விமர்சிச்சு பேசியிருந்தாரு. அதாவது சீரியஸான பிரச்சனையை பத்தி பேசாம ரெண்டு கட்சிகளும் வந்து ட்விட்டர்ல வந்து டேக் போட்டு விளாண்டுட்டு இருக்கிறாங்க, எல்கேஜி பசங்க மாதிரி விளாண்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறத வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. பாசிசம் பாயாசம் ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த திரும்பியும் அழுத்தம் திருத்தமா வந்து பேசியிருந்தாரு. கட்சியோட அடுத்த கட்ட அப்டேட்ஸ் பத்தியுமே Vijay பேசியிருந்தாரு. குறிப்பா பார்த்தோம்னா பூத் கமிட்டி மாநாடு நடத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது பூத் லெவல் ஏஜென்சி அப்படிங்கிறதா ஒரு அரசியல் கட்சிக்கு அந்த கட்டமைப்பை வலுவா வச்சிருக்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அதுல நாம ஸ்ட்ராங் ஆகணும். கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பதாயிரம் பூத் கமிட்டிகள் இருக்கு தமிழ்நாட்டுல. அந்த அத்தனை பூத் கமிட்டிகளுக்கும் நிர்வாகிகளை நியமிச்சு உறுப்பினர்களை நியமிச்சு பூத் கமிட்டி மாநாட்டை நம்ம விரைவிலேயே நடத்துறோம். அந்த மாநாட்டை நடத்தி காட்டி இங்க இருக்கிற பெரிய அரசியல் கட்சிகளுக்கு நாம சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிறத நிரூபிச்சு காமிக்கணும்னு நிர்வாகிகள் மத்தியில பேசியிருந்தாரு. நாமளும் இங்க வந்த நிர்வாகிகள் மத்தியில வந்து பேசணும். நிர்வாகிகளுமே அதுக்கான வேலைகள்ல தீவிரமா இறங்கி இருக்கிறத நாம விசாரிச்சது மூலமா தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதாவது பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பூத் கமிட்டிக்குமே முதல்ல ஒரு நிர்வாகியை நியமிக்கிறதா சொல்றாங்க. அந்த நிர்வாகி தனக்கு கீழே அஞ்சு உறுப்பினர்களை சேர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதே மாதிரி இப்போ வந்து மாவட்ட மாவட்டங்கள் நூத்தி இருபது மாவட்டங்களா பிரிச்சிருக்காங்க இல்லையா, அத்தனை மாவட்ட செயலாளருக்குமே அவங்க அவங்க மாவட்டங்கள்ல முழுமையா பூத் கமிட்டி உறுப்பினர்களை நிரப்பிட்டு வாங்க அப்படிங்கிறது ஒரு டார்கெட்டாவே கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நம்ம விசாரிச்ச வரைக்கும் பார்த்தோம்னா எழுபதுல இருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் பூத் கமிட்டி உறுப்பினர்களை போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னு வந்து இங்க வந்திருக்கிற மாவட்ட செயலாளர்கள் வந்து நமக்கு தகவல் சொன்னாங்க. வெகு சீக்கிரமாவே நூறு சதவீதம் பூத் கமிட்டி உறுப்பினர்களை போட்டு அந்த பட்டியலை தலைமை கிட்ட வந்து ஒப்படைப்போம் அப்படின்னு வந்து உறுதியா வந்து சொல்றாங்க. இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த நிகழ்வு பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. தொடர்ச்சியா விகடனோட இணைஞ்சிருங்க. நன்றி.
வேளாண் நண்பர்களே, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த மாபெரும் வேளாண் கண்காட்சி இப்போது திருச்சியில். பசுமை விகடன் நடத்தும் அக்ரி எக்ஸ்போ வரும் மார்ச் ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை திருச்சி கலையரங்கத்தில் காலை பத்து மணி முதல் எட்டு மணி வரை.